அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் ஈகை என்ற தலைப்பில் ஒரு அழகான பாடல். கடிப்பு இடு கண்முரசம் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியது ஓர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். நாலடியார். குறுங்கோலால் அடிக்கப்படுகின்ற முரசின் ஒலி ஒரு காத தூரத்தில் உள்ளவரே கேட்பர். இடித்து முழங்கும் இடியோசை ஒரு யோசனை தூரத்தில் உள்ளவரே கேட்பர். இன்னார் கொடுத்தார் என்று சான்றோரால் சொல்லப்படும் சொல் மூவுலகங்களிலும் கேட்கும். நாம் வாழ்கின்ற உலகம், மேலுலகம், கீழுலகம் ஆகிய மூன்று உலகங்களிலும் இவர் கொடுத்தார் என்று, அதுவும் தகுதியானவருக்கு கொடுத்தார் என்று சான்றோரால் சொல்லப்படுகின்ற சொல் மூன்று உலகங்களிலும் கேட்கும். என்ன பொருள்? கொடுப்பவன் பெயர் எங்கும் பரவி நிற்கும். சான்றோர் பெருமக்களே, நம் புகழ் நம் பெயர் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கக்கூடாது. கொடுத்தா வரும் அது. இப்போது நடந்தால் நிழல் பின்னாலே வரும். நிழல் வருதான்றதுக்கு நம்ம நடக்கிறதில்ல. நீ நடந்தால் நிழல் வரும். அதுபோல் நீ கொடுத்தால் புகழ் வரும், பெயர் வரும், பரவும். ஆக நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். பொருள் கொடுப்பவன் பெயர் எங்கும் பரவும், எங்கும் பரவும். எங்கள் ஊரில் திருவண்ணாமலையில் சின்ராசு என்கிற சிற்றரசு ஐயா இருக்கிறார். அவர் போகிற இடங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். எந்த கூட்டத்துக்கு போனாலும் கொடுக்காம வர்றதே இல்லை, கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவரை தெரியாத ஆள் யாரும் இல்லை. அதான் நாலடியார் சொல்கிறான். அவர் புகழ், அவர் பெயர் எங்கும் பரவுகிறது. ஒரே காரணம், அவர் கொடுக்கிறார், கொடுக்கிறார். மாறி போல் கொடுத்த பாரியை நாம் பார்த்ததில்லை. ஆனால் மாறி போல் கொடுக்கிற சின்ராஸ் ஐயாவை நாம் பார்க்கிறோம். சான்றோர் பெருமக்களே, நாம் ஏழை எளியவர்களுக்கு, தகுதியானவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த பொருள் உதவியை நாம் செய்ய வேண்டும். முயற்சி செய்வோமா? நன்றி, வணக்கம்.